அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, விஷமம். விஷமம் அப்படின்னா குறும்பு. கு ரு இம் பு குறும்பு. ஒன்று, மேலிருந்து கீழ். ஆசிரியரின் வீட்டில் தங்கி படிக்கும் அந்த கால கல்வி முறை குருகுலம். கு இருக்கு ரு கு ல இம் குருகுலம். ஒன்பது, இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். ஒன்பது, உலக்கைக்குள் ஆங்கில அதிர்ஷ்டம். உலக்கைக்குள் ஆங்கில அதிர்ஷ்டம் லக்கு. லா இருக்கு, இக்கு மட்டும்தான் போடணும், இக்கு. ஏழு, இடமிருந்து வலம். டேஸ் தர்மம் செய்வதில் தலை சிறந்து விளங்கினான் கர்ணன். டேஸ் தர்மம், தான தர்மம். தான. இரண்டு, மேலிருந்து கீழ். உலகம். உலகம்னா புவனம். பூ இருக்கு, வ ந இம் புவனம். மூன்று, மேலிருந்து கீழ். சந்திரகுப்தர் சந்திரகுப்தா அரியணை ஏற காரணமான அறிஞர் சாணக்கியர். ச ந இ ய இர் சாணக்கியர். ஆறு, இடமிருந்து வலம். விவரிப்பு. விவரிப்புனா வர்ணனை. வ இருக்கு இர் ந நை வர்ணனை. எட்டு, இடமிருந்து வலம். வெற்றி எட்டு திக்கும் எட்ட டேஷ் முரசே. வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே. கோ இட்டு கொட்டு. எட்டு, மேலிருந்து கீழ். வட மாநிலங்களில் தசராவின் போது ராவணனின் டேஷ் டேஷை எரிப்பர். ராவணன் கொடும்பாவி. கோ இருக்கு டு இம் பா வி கொடும்பாவி. பதினேழு, இடம் இருந்து வலம். இட்லி இதில் வேகிறது. இட்லி எதில் வேகும்? ஆவியில் வேகும். வி இருக்கு, நம்ம ஆ மட்டும்தான் போடணும். பதினொன்று, இடமிருந்து வலம். பக்கத்து இலக்கி டேஷ் கேட்கும் வேலையெல்லாம் வேண்டாம். பக்கத்து இலக்கி பாயசம். பாயச இம் பாயசம். பனிரெண்டு, மேலிருந்து கீழ். நான் என் வேலையை பார்க்கிறேன், எதற்கு என்னை டேஷ் இக்கு இழுக்கிறாய்? வம்புக்கு. வ இம்பு வம்புக்கு இழுக்கிறாய். பதினான்கு, இடமிருந்து வலம். பாரம்பரியத்தின் சுமை பாரம். பார இம் பாரம். பத்தொம்போது, மேலிருந்து கீழ். பஞ்சாபில் ஓடும் ஆறு ஜீலம்.
ஜி ல இம் ஜீலம். இருபது. இடமிருந்து வலம். தாமரை. தாமரைனா கமலம். க ம ல இம் கமலம். இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். கர்ஜிக்கும் ராசி சிம்மம். சி இம் ம இம் சிம்மம். பதினெட்டு. இடமிருந்து வலம். ஒரு தொலைக்காட்சி சேனலில் இடம்பெற்ற நடனப் போட்டி நிகழ்ச்சியின் பெயர் மானாட மயிலாட. மா நாட ம இ லாட மயிலாட. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னென்னு பார்த்துருவோம். பதினேழு. மேலிருந்து கீழ். நான்கு பொன் வகைகளில் ஒன்று. நான்கு பொன் வகைகளில் ஒன்று ஆடகம். அவ்வளோதான். அப்புறம் பதினாறு. மேலிருந்து கீழ். நூறு இன்ட்டு நூறு நூறு இன்ட்டு நூறு ஆயிரம்னு தான் வருது இங்கே. பத்தாயிரம்லாம் வரலையே, இடம் இல்லை. ஆ இ ர இம் ஆயிரம். பதிமூன்று. இடமிருந்து வலம். சிவாஜி கணேசன் நடித்த ஒரு திரைப்படம் டேஷ் என் சுந்தரி. சுமதி என் சுந்தரி. சுமதி சுமதி என் சுந்தரி. பத்து. மேலிருந்து கீழ். கர்ப்பிணியருக்கு அவ்வப்போது டேஷ் உணர்வு ஏற்படுவது சகஜம். என்னது? வாந்தி. கர்ப்பிணியருக்கு அவ்வப்போது டேஷ் உணர்வு. குமட்டல். கு ம இ ட இல் குமட்டல். பதினைந்து. மேலிருந்து கீழ். டேஷ் ஏமாற்றாதே. ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏ மா ரா தே ஏமாறாதே ஏமாற்றாதே. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். இதுவே கண்டுபிடிப்பின் தாய் என்பர். இதுவே கண்டுபிடிப்பின் தாய் என்பர். தேடு. தேடு. தே இருக்கு, டூ மட்டும்தான் போடணும். நான்கு. இடமிருந்து வலம். நகரங்களில் தலை சிறந்தது காஞ்சி என்று கூறிய பிரபல சமஸ்கிருத கவிஞர் பாரவி. ப ர வி பாரவி. ஐந்து. மேலிருந்து கீழ். டேஷ் விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல. விட்டு விடுதலையாகி, விட்டு வி இருக்கு, டூ இருக்கு, நடுவில் இட்டு மட்டும்தான் போடணும். விட்டு விடுதலையாகி நிற்பாய் சிட்டுக்குருவியை போல. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.